ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது நிறைய மெசேஜஸ் வந்து பண்ணியிருந்தீங்க. அக்கா என்னாச்சு நாலஞ்சு நாளாக வீடியோவே காணோம், எங்களுக்கு நோட்டிஃபிகேஷனே வரல, என்னாச்சு வீடியோ போடலையா இல்லை வரலையான்னு கேட்டு மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க. ஃபீவரா எப்படி இருக்கீங்க அப்படிலாம் கேட்டிருக்கீங்க. ஃபீவர்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஒரு முக்கியமான விஷயமா வந்துட்டு கொஞ்சம் ட்ராவலில் இருந்தனால என்னால் வந்துட்டு வீடியோ வந்து போட முடியல. கண்டினியூவாக ஒரு மூணு நாள் வந்து ட்ராவலில் இருக்க மாதிரி ஆகிப்போச்சு. அதனால தான் நான் வந்து அது என்ன ஏதுங்கெல்லாம் அப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் அதனால தான் வந்து வீடியோ போடல. நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் உடம்புக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கேன். அது மாதிரி வந்துட்டு இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இந்த வருஷத்தோட கடைசி பஞ்சமி இது டிசம்பர் மாதத்தில், சரிங்களா? எப்போ வருதுன்னா உங்களுக்கு நைன்டீன்த் அன்னைக்கு வருது, பத்தொம்போதாம் தேதி வருது. பதினெட்டாம் தேதியோட நம்ம பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. பதினெட்டாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட வந்து டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ நம்ம வீடியோ இந்த த்ரீ இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர், என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி தெரியாது, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கு நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் வந்து பெயர்கள் கொடுக்கலாம். நீங்கள் அப்படி டைப் பண்ணி அனுப்பும்போது அதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். அது என்னன்னு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிடுறேன். நீங்கள் அந்த டைமிங் முடியறக்குள்ளே எனக்கு இன்ஃபர்மேஷன்லாம் அனுப்ப பாருங்கள். ஏன்னா சில பேரெல்லாம் வந்துட்டு நீங்கள் அமௌண்ட் வந்து அனுப்பிடுறீங்க, டீட்டெயில் வந்து நான் கேட்டால் எனக்கு அந்த டைம்குள்ளே எனக்கு ரிப்ளை வர மாட்டேங்குது. டைமெல்லாம் முடிஞ்சு நீங்கள் ரொம்ப லேட்டாக அனுப்புறதுனால உங்களோட கோரிக்கையை எனக்கு கரெக்டான டைமில் எனக்கு வந்து சேர்க்க முடிய மாட்டேங்குது. அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த டைம்னா அந்த டைம் முடியறக்குள்ளே எனக்கு மெசேஜ் வந்தால் மட்டும்தான் அந்த பர்டிகுலர் அந்த டேட்டில் நம்ம அதை ஆட் பண்ண முடியும். நீங்கள் அதை முடிஞ்சு அனுப்புனீங்கன்னா எந்த யூஸும் இல்லை இல்லையா? அப்புறம் அதை அடுத்த வாட்டிக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் எப்போவுமே இன்ஃபர்மேஷனில் என்ன இருக்கோ அதை அந்த டைம் முடியறக்குள்ளே கரெக்டாக வந்து கொடுக்க பாருங்கள், சரிங்களா? மறந்துடாதீங்க. எனக்கு வந்து ஒரு சிஸ்டர் வந்துட்டு அவங்க ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க வாட்ஸ்அப்பில், அதுவும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம நவமூலிகை யாகத்தில் போன வாட்டிக்கு தான் வந்துட்டு அவங்க வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டி பஞ்சமி நம்ம அப்டேட் போடுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு. அதுதான் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த இன்ஃபர்மேஷன் தான். அப்புறம் இன்றைக்கி நம்ம பண்ண போகிற முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து புதன்கிழமை, சரிங்களா? புதன்கிழமைனாலே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மெத்தட் நீங்கள் பண்ணாலுமே இன்றைக்கி நான் சொல்கிற இந்த இன்ஃபர்மேஷனையும் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இது ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த புதன்கிழமைக்கு வந்து அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்கனால அந்த கிழமையில நம்ம என்ன செஞ்சாலும் நிறைய விஷயங்கள் நமக்கு கூடி வரும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா குலதெய்வ வழிபாடு பற்றினது. அதாவது குலதெய்வ வழிபாடுங்கிறது பர்டிகுலராக நீங்கள் எந்த நாளில் கும்பிடுவீங்க? அமாவாசை அன்னைக்கு கும்பிடுவீங்க, இல்லைன்னா நீங்கள் அந்த பர்டிகுலர் நாள்னு உங்கள் குலதெய்வத்துக்குன்னு ஒரு சில நாள் இருக்கும். சிலருக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை போய் கும்பிடுவீங்க, திங்கக்கிழமை கும்பிடுவீங்க. இப்படி ஏதாவது ஒரு கிழமை வந்து அந்த சுவாமிக்குன்னு ஒரு நேரம் இருக்க போய் நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுவீங்க.
பட் புதன்கிழமை அன்னைக்கு குலதெய்வத்தை கும்பிட்றது கூட பயங்கரமான ஒரு சிறப்பு. அதுவும் இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணும்போது இன்னும் நல்லாவே வந்து ஒரு மேஜிக் தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சிஸ்டர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வராகி அன்னையோட கண்கள் தெரிஞ்சிருக்குன்னு அனுப்பியிருக்காங்க. இப்போ அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரெண்டு கண் அப்படியே அழகாக தெரியுது. இது வந்து அவங்க கற்பூரம் வச்சுருப்பாங்க போல இருக்கு, அந்த கற்பூரத்தில் அப்படியே வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அனுப்பியிருந்தாங்க. நல்லா ஜூம் பண்ணி பார்த்தப்ப எனக்கும் ரெண்டு கண்கள் தெரிஞ்சுது. உங்களுக்கும் வராகி அன்னையோட கண்கள் தெரியுதா, எப்படி இருக்காங்கன்றதை கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நீங்கள் புதன்கிழமை அன்னைக்கு உங்களோட குலதெய்வம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த வழிபாடு வந்து செய்யலாம். தெரியாதவங்க நீங்கள் வந்து உங்கள் இஷ்ட தெய்வம் யாரோ அவங்கள நினச்சி கூட இந்த விஷயத்தை வந்து செய்யலாம். எதுக்காக இந்த வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது நிறைய பேர்த்து வீட்டில் ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையோடு சேர்த்து பின்னாடியே இன்னொரு பிரச்சனை வரும். அது முடிஞ்சுதா இன்னொரு பிரச்சனை வரும், இல்லையா வேற ஏதாவது புதுசாக ஒரு பிரச்சனை வரும். அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, அட என்னடா இது ஒன்று மாற்றி ஒன்று, இப்போ தான் ஒன்று முடிஞ்சு ஓஞ்சி உட்காந்தா மறுபடியும் இன்னொன்னா மறுபடியும் இன்னொன்னா மாற்றி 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 பிரச்சனையாக இருக்குது. நமக்கு மட்டும்தான் இப்படியா, இல்லை எல்லாத்துக்குமே இப்படியா, இப்படி ஒரு மைண்ட் வந்துட்டு இப்படி ஒரு கேள்வி வந்துட்டு நமக்குள்ளே நிறைய பேர்த்துக்கு வந்து இருந்துகிட்ருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணுற எல்லா விஷயத்துலையும் ஒரு தோல்வியவே பார்க்குறீங்க, ஒரு நல்லது கூட நடக்கலை, நாங்கள் நினைக்கிற விஷயம் கூட நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு ஆதங்கத்தில் இருக்கீங்கன்னா இந்த விஷயம் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏதோ ஒரு வகையில் நம்ம குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் நமக்கு கம்மியாக இருக்கும், இல்லை அவரோட ஆசீர்வாதம் வந்து நம்ம அங்கே போகாமல் இருக்கனால ஏதோ ஒரு வகையில் நமக்கு அது குலதெய்வத்தோட பாதிப்புங்கிறது நமக்கு இருந்துச்சுன்னா இந்த விஷயத்த நீங்கள் செய்யும் போது அது எல்லாமே கரெக்டாகும். ஆசீர்வாதம் இருந்துச்சுனாலும் ஜாஸ்தியாகும். சரிங்களா? நம்ம என்ன செய்யணும்னா கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த வழிபாட்டுக்கு கல்லுப்பு தான் தேவை. கல்லுப்பு எடுத்துக்கோங்க, வசம்பு எடுத்துக்கோங்க. இது ரெண்டு பொருள் தான் நமக்கு தேவை. இப்போ நீங்கள் கல்லுப்பை நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு க பீங்கான் ஜாடியிலையோ இல்லை மண் ஜாடியிலையோ ஏதாவது ஒன்று, கண்ணாடி ஜாடியாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, அந்த ஜாடியில் தான் நீங்கள் கல்லுப்பு போட்டு வைப்பீங்க. இந்த பரிகாரத்துக்கு புதன்கிழமை அன்னைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் பண்ணலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணலாம். ஈவினிங் விளக்கு வச்சதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கோரிக்கையை மனசில் நினச்சிட்டு, அதாவது இது எப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கலாம். ஒரு மாதத்துக்கு அப்புறம் இதை எடுத்துட்டு நம்ம புதுசாக மாற்றுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நினச்சிக்கலாம். சாமி எனக்கு அடுத்த மாதம் இதை நான் மாற்றுறதுக்குள்ளே எனக்கு அது நல்லபடியாக நடத்தி கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிட்டு கூட இந்த விஷயத்தை வந்து பண்ணலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு ஜாடி எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பு போடுறதுக்கு ஒரு ஜாடி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு பீங்கான் கிண்ணத்தை வந்து காமிக்கிறேன். எதுக்குன்னா அதில் ஒரு நம்பரை வந்து நான் எழுதி வைக்கிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த நம்பர். இது வந்து என்னென்னா, நம்ம எந்த ஜாடியில் உப்பு போட போகிறோமோ அதை வந்து கீழே கமுத்து வச்சா நமக்கு இந்த கீழ்பாகம் வந்து கிடைக்கும். அதாவது அந்த ஜாடியோட கீழ்ப்பகுதியில்.
இந்த நம்பரை நீங்கள் எழுதி வைக்கணும். எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற இந்த நம்பரை வந்து எழுதி வச்சுட்டு தான் நீங்கள் உப்பே வந்து போடணும். இப்போ கீழே இதை வந்து எழுதியாச்சு. இப்போ நிமித்தி வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், அந்த பவுல்குள்ளே நீங்கள் உப்பு வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு போடுங்க. உப்பு போட்டுட்டு அது மேலேயே ஒரு துண்டு வசம்பு வச்சுக்கோங்க. இந்த வசம்புங்கிறது ஏற்கனவே வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா ஒரு சின்ன துண்டு இருந்தாலும் கூட போதும், புதுசு வாங்கணும் கூட அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு உப்பு போடணும், அதுக்கப்புறம் வசம்பு போடணும், மறுபடியும் ஒரு கைப்பிடி உப்பு போடணும். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ஜாடியை நம்ம மூடி வைக்கணும். ஏதாவது ஒரு தட்டு போட்டோ இல்லை ஏதாவது மூடி போட்டோ நம்ம மூடி வைக்கணும். இப்போ அந்த மூடி வைக்கிற தட்டோ அந்த மூடியோ ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அது மேலே இன்னொரு நம்பர் எழுதணும். ஐநூற்றி இருபது ஃபைவ் டூ ஜீரோ இந்த நம்பரை வந்துட்டு மேலே மூடி மேலே எழுதி வைக்கணும். I think நான் உங்களுக்கு சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கீழே வந்துட்டு நம்ம உப்பு ஜாடிக்கு கீழே வந்துட்டு செவன் ஃபோர் ஒன் எழுநூற்றி நாற்பத்தொன்று இந்த நம்பரை எழுதணும். அது எல்லாம் மூடி வச்ச அந்த தட்டு மேலே, அந்த உப்பு ஜாடிக்கு மேலே இருக்க தட்டு மேலே ஐநூற்றி இருபதுங்கிற இந்த நம்பரை எழுதி வைக்கணும். இப்படி எழுதி வச்சு இதை வந்துட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைக்கிறனாலும் வைக்கலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டு கிச்சனில் நீங்கள் சமைக்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு கிழக்கு பக்கமோ வடக்கு பக்கமோ பார்த்து இதை கொண்டே நீங்கள் வச்சுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்படி நம்ம எடுத்து வச்ச இந்த உப்பு ஜாடிங்கிறது பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக நம்ம சேஞ்ச் பண்ணணும். இது வைக்கிறதுங்கிறது நீங்கள் புதன்கிழமை தான் வைக்கணும், சரிங்களா? ஒரு ஒரு வெனஸ்டேவும் நீங்கள் வந்து மாதத்தில் ஒரு வாட்டி செய்ய போகிறீங்கன்னா ஒன்றா காலையில் இல்லை ஈவினிங் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் ஒரு தீபம் வச்சுட்டு ஒரு வேண்டுதலாக எனக்கு இந்த விஷயத்த செஞ்சு கொடுப்பா, அடுத்த மாதம் நான் இதை எடுக்கிறதுக்குள்ளே அந்த விஷயம் நடந்துடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிட்டு கூட பண்ணலாம். கண்டிப்பாக அந்த ஒரு மாதத்துக்குள்ளே நடத்தி காமிச்சிரும், சரிங்களா? இது வைக்கிறனால என்ன பலன்னா வீட்டில் அந்த கஷ்டங்கிறது இருக்காது. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தரித்திரியம் இருக்காது, தொடர்ந்து பல பிரச்சனைகள் இருக்காது, வீட்டுக்குள்ளே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பா இப்போ நிம்மதியாக இருக்குன்ற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குன்ற மாதிரி ஒரு கண்டிப்பாக அந்த பீஸ்ஃபுல் வந்து காமிச்சு கொடுத்துரும், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் இதெல்லாம் வைக்கிறது. ஸோ மாதத்தில் ஒரு வாட்டி இன்றைக்கி பதினொன்றாம் தேதி வைக்கிறீங்கன்னா அடுத்த மாதம் பதினொன்றாம் தேதி அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா மறுபடியும் இந்த உப்பெல்லாம் எடுத்து தண்ணியில் கரைச்சி விட்டுட்டு அந்த வசம்பு எடுத்து தூர போட்டுருங்க, சரிங்களா? புதுசாக ஒரு வசம்பு எடுத்து மறுபடியும் இதே மாதிரி ஃபார்மேட்டில் நீங்கள் செஞ்சு வைக்கணும். இப்படி மாதம் மாதம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது ஒரு ஒரு விஷயமா நீங்கள் கேட்குறதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பயனுள்ள வகையில் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.